ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் எங்கள் வீட்டில் செய்ய போகிறேன். அதுக்கு சாதம் வடித்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஆற வச்சு வடிச்சிருக்கேன். விதை போல் வச்சுருக்கேன். சாதத்தை நல்லா உறுதியாக வடித்து வச்சுருக்கேன். இப்போ சட்டியில் அந்த கறி பொரிச்ச எண்ணெயை ஊற்றிக்கிடலாம். அதுக்கு தேவையான அளவு சிக்கன் பொரித்து வச்சுருக்கேன். சிக்கன் பொரித்து வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் பொரித்து வச்சுருக்கேன். அடுத்து கோஸும் கேரட்டும் துருவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இப்போ ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது இப்போ காட்டலை காட்டுறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் செய்கிற மாதிரி. கடுகு போட்டிருக்கேன். கடுகு இந்த திருவி வச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை பூண்டு எண்ணெய் எண்ணெய் சூடு ஏறிட்டு இஞ்சி பூண்டு போட்டாச்சு. பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாம். பல்லாரி வெங்காயம் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் கருகாமல் வறுத்துக்கிடணும். நல்லா ம் அடுத்து இந்த பச்சை மிளகாய் போட்டுக்கணும். சிம்மிலே வச்சு வறுத்துக்கணும்.
இப்போ இஞ்சி பூண்டு நறுக்கி வச்ச நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு, அப்புறம் பல்லாரி போட்டுறேன். பச்சை மிளகா போட்டாச்சு. அப்புறம் இந்த கோஸ் போட்டுக்கிறேன். கோஸும் கேரட்டும் துருவி வச்சேன். புதுசாக பரவாயில்லாமல் வெட்டி வச்சுருக்கேன். ஒன்று போல் ஒரே சைஸாக வெட்டி வச்சிருக்கேன். இந்த கண்டிஷனில் லைட்டாக சீனி போட்டுக்கலாம். ஏன்னா அந்த காய்கறியோட கலர் மாறாமல் இருக்கிறது. காய்கறியோட கலர் மாறாது இருக்கிறது. நான் ரெண்டு உலக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிருக்கேன். அது கூட நம்ம சிக்கன் பொரிச்சு வச்ச சிக்கனை தட்டிக்கலாம். இப்போ என்ன செய்கிறோம்னா, நான் மற்ற ஆயில் எதுவுமே ஊற்றுற கிடையாது. இப்படி தான் ஊற்றி போட்டு எங்கள் வீட்டில் ஃப்ரைட் ரைஸ் செய்வேன். வெறும் சக்தி மசாலா வத்தல் தூள் மட்டும் காரத்துக்கு போட்டுக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். ஒன்றரை டீஸ்பூனு சக்தி மசாலா தூள். இப்போ நம்ம தீயை ஃபுல்லாக வச்சுக்கலாம். சாதத்தை இதில் கொஞ்சம் அள்ளி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்கிடலாம். கொஞ்சம் கிண்டிக்கிடும். இப்போ மல்லித்தழை இலை தூத்திக்கலாம்.
இப்போ நம்ம சாதத்தில் போட்டு கிண்ட வேண்டியதான். கொஞ்சமாக சாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கணும். இந்த சட்டிலே போட்டு இருக்கிற சாதத்தை அப்படியே கிளறி விட்டுட்டு இதில் போட்டுக்கணும். ஒரே சட்டியில் கிண்ட முடியாது. இங்கே எடுத்து கிண்டியாச்சு. ஃப்ரைட் ரைஸ் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வோம். அந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையானது அரை கிலோ சிக்கன் வாங்கி பொரிச்சு வச்சுருக்கேன், பொடுசாக கட் பண்ணி. அப்புறம் இஞ்சி பூண்டு பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கோஸு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு துருவி வச்சுருக்கேன். எல்லாம் தாளித்து போட்டு கறியை தனியாக பொரித்து சாதத்தை நல்லா வடித்து விதையாக முதையே நான் நல்லா ஆற வச்சு வச்சுட்டேன். அதனால தான் உங்களுக்கு உறுதியாகவே இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணுங்கள். பாசுமதி அரிசியிலலாம் நான் கிண்டலை, வீட்டில் உள்ள அரிசி தான், பொன்னி அரிசி தான். சூப்பராக கிண்டியாச்சு. Fried rice ready. இதேமாரி உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
ஃப்ரை ரைஸ் ரெடி. சூப்பராக கிண்டியிருக்கேன். சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. ம் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி உங்கள் வீட்லையும் கிண்டி சாப்பிடுங்க. நல்லா பாருங்கள். நன்றி, வணக்கம்.